வணக்கம். ஒரு மிகவும் வருந்தத்தக்க ஒரு பெரிய விஷயம் நம்ம நாட்டில் நடந்திருக்கு.
Drenched in blood, running across the street, crying for help as gunshots rang the air. Horror unfolded in the tourist town of Pahalgam in the afternoon. Several tourists were caught in a barrage of gunfire, unleashed chaos in a targeted attack. Minutes later, security forces. Around midday, suspected terrorists opened fire on a group of tourists near Pahalgam, a key destination in South Kashmir's Anantnag district.
Fire was opened on tourists at the basement mountain top in Pahalgam. Police are rushing to the spot is what we know. These are details that are trickling in at this point in time. Basement is a mountain top to tell our viewers in Pahalgam, where a group of tourists went for trekking and were fired.
Jammu and காஷ்மீரில் பஹல்காமில் சுற்றுலாவுக்கு சென்ற பயணிகளை இருபத்தெட்டு பேரை மனிதாபிமானமற்று ஒரு மிருகத்தனமாக சுட்டு கொன்றிருக்கிறாங்க தீவிரவாத அமைப்பை சார்ந்தவர்கள். தீவிரவாத அமைப்பு யாராக இருந்தாலும், எந்த அமைப்பை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். மீண்டும் இந்த மாதிரியான அவங்களுக்கு எண்ண ஓட்டம் வராத அளவுக்கான அந்த தண்டனை இருக்கணுங்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம். ஏன்னா வெறும் சுற்றுலாக்காக சென்ற அப்பாவி மக்களை இப்படி கொடுமையான ஒரு தாக்குதல் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஒரு மிருகத்தனமான இந்த தாக்குதலை யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உள்துறை அமைச்சகம் மாநில உரிமையை பறிக்கிறதே நோக்கமாக வச்சுட்டு இருக்கிறத விட்டுட்டு நம்ம நாட்டுடைய பாதுகாப்பை முன்னெடுங்க, பாதுகாப்புக்கான அனைத்து வழிகளையும் உறுதிப்படுத்துங்க. இதை செஞ்ச யாராக இருந்தாலும், எந்த அமைப்பை சார்ந்தவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு மேலே கடுமையான நடவடிக்கை எடுங்க. இந்த இவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு நம்மளுடைய Ethirthisai channel சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.